ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மமும் மாயையும். இப்பொழுது நமக்கு அறிவு உண்டோ இல்லையோ? அறிவு உண்டு. அந்த அறிவு என்று சொல்லுவது எதுவென்று உம்மால் சொல்லுவதற்கு முடியுமோ? சொல்லுவதற்கு முடியாது. அறிவு என்பது நாம் கேட்கின்றதோ காண்கின்றதோ அறிகின்றதோ அல்ல. எனில் இவ்விதம் கேட்கின்றதும் காண்கின்றதும் அறிகின்றதுமாகிய இவையாவும் தானாய் அறிவாயிருக்கின்ற பொருள் தன்னிலிருந்து வெளியே வந்து வியாபிக்கும் போது அதில் பிரதிபிம்பமாகவும் பிரதிதொனியாகவும், அதாவது எதிரொலியாகவும் கேட்கவும் காணவும் அறியவும் செய்கின்றதாகும். அப்படியாயின் அறிவு என்கிற பொருள் நம்மில் இல்லை என்றால் நமக்கு யாதொன்றும் கேட்கவோ காணவோ அறியவோ முடியாது. அது எப்படியெனில், ஒருவன் செத்துப் போகிறான். செத்துப்போனால் பிணமாகிறான். அந்த பிணத்திற்கு ஏதாவது கேட்பதற்கோ காண்பதற்கோ அறிவதற்கோ முடியுமா? முடியாது. அது ஏன்? செத்து போனதால். செத்த போது அதற்கு என்ன இல்லை? அறிவு இல்லை. அறிவு இல்லாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? ஜீவன் இல்லாததால். ஜீவன் இல்லை என்று எவ்விதம் தீர்மானித்தீர்? யாதொரு அசைவும் சேட்டையும் இல்லாததால். ஒரு மனிதன் தூங்கும் பொழுது அசைவோ சேட்டையோ யாதேனும் உண்டோ? இல்லை. அப்பொழுது அவன் செத்துவிட்டான் என்று சொல்லுவதுண்டோ? இல்லை. ஏன்? அவனுக்கு ஜீவன் இருப்பதால். அவனுக்கு அப்பொழுது ஜீவன் உண்டென்று எதை கொண்டு தீர்மானித்தீர்? அவன் சுவாசிக்கின்றதால். செத்துவிட்டான் என்று என்ன காரணத்தால் தீர்மானிக்கப்பட்டது? சுவாச சக்தி, அதாவது மூச்சு இல்லாமற் போனதால். அப்பொழுது ஜீவனுடைய சக்தியாகிய வாயு நம்மில் இருக்கின்ற போது மட்டுமே நமக்கு அறிவு இருக்கின்றது. நம்மில் இருக்கின்ற ஜீவசக்தியாகிய வாயு முழுவதும் இல்லாமற் போனால் நமக்கு யாதொரு அறிவும் இல்லை. அது எப்படி என்றால், ஒருவன் செத்துப்போகின்ற சமயத்தில் மேல் மூச்சு வாங்கி புருவ மத்தியத்திற்கு கீழே கொஞ்சம் ஜீவன் மட்டும் இருக்கின்ற போது கண்களினாலும் முகத்தினாலும் கோஷ்டிகளை காண்பிக்கின்றான். மற்ற யாதொரு அவயங்களும் அசைக்க முடியாது. அந்த ஜீவசக்தியாகிய வாயு வெளியே போய்விட்டால் அந்த பிணம் யாதொரு சேட்டையோ அசைவோ இல்லாமல் ஒரு மரத்துண்டிற்கு ஒப்பாய் அங்கும் இங்கும் உருட்டினால் உருளவும் தீயில் வைத்தால் எரிந்து போகவும் செய்கிறது. அப்பொழுது அதற்கு யாதொரு அறிவும் இல்லை.
அதன் காரணம் என்ன? அதில் ஜீவசக்தியாகிய வாயு இல்லாததுவே. தவிர ஒருவன் படுத்து தூங்கும் பொழுது அவனுள்ளில் வாயு நடமாடுகிறதுண்டோ? உண்டு. அவனை தட்டி கூப்பிட்டாலோ அறிகிறான். அதற்கு காரணம் என்ன? அவன் உள்ளில் வாயு நடனம் செய்வதால், அதாவது நடமாடுவதால். ஒரு பிணத்திற்குள் வாயு நடமாடுகிறதுண்டோ? இல்லை. அந்த பிணத்தை உருட்டி அழைத்தாலோ நெருப்பில் எரித்தாலோ அறிவதுண்டோ? அறிவதில்லை. அது என்ன காரணம்? அதனுள் வாயு நடமாட்டம் இல்லாததால். அப்பொழுது அறிவாயிருக்கின்ற பொருள் எது? ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு. பிரம்மமும் மாயையும் தொடரும். ஆத்ம வணக்கம்.